இருப்பதே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரனே. இந்த அற்புதமான மாலை பொழுதினில் எத்தனையோ விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்றிருந்தாலும் சென்றிருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் நான் கண்டிப்பாக கலந்து கொள்வேன் என்று பெருமதிப்பிற்குரிய சதீஷ் சார் அவர்களை நான் சொல்லியிருந்தேன். காரணம் என்ன அப்படிங்கும்போது, உலகத்தில் எத்தனையோ பண்டிகைகள் விழாக்கள் இருக்கு. ஆனால் எல்லா விழாக்களும் பண்டிகைகளும் ஏதோ ஒரு காரணத்திற்காக கொண்டாடப்படுகிறது. ஆனால் இங்கு இயற்கைக்காகவும் ஒரு மனிதனுக்காகவும் உழவனுக்காகவும் கொண்டாடப்படும் ஒரே விழாவாக இந்த சமத்துவ பொங்கல் விழா அமையப்பெற்றிருக்கிறது. இங்கு எந்தவித பேதமும் இன்றி சமய நல்லிணக்கத்தோடு நடைபெறும் இவ்விழாவினை பங்கு பெறுவதில் மட்டுமல்லாது, இந்த உலகத்துல கடவுள் எங்க இருக்காருன்னு எல்லாரும் பல இடங்கள்ல தேடலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த மனசுல கடவுள் இருக்காரு. அது மட்டும் இல்லாத ஒவ்வொருவருடைய அறிவிலும் ஞானத்திலும் கடவுள் இருக்காரு. பல இடங்கள்ல தியான யோக வகுப்புகள்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் சித்த மருத்துவங்களும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் எல்லார்கிட்டையுமே சொல்றது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படிங்கும்போது, எந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒன்றிற்கு பல முறை யோசித்து செய்யலாம். நான் கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், எத்தனை எது வேணாலும் செய்யலாம். ஆனால் அந்த கடவுள் நாம் செய்வதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத யோசிக்கிற அளவிற்கு அறிவை கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட அறிவை இங்கு பலப்படுத்தும் அரண்களாக ஆசிரியர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். விவசாயிகள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், காவல்துறை இவங்க எல்லாமே இந்த உலகம் சரியா இயங்குவதற்காக படைக்கப்பட்ட இறை அம்சமாக தான் நான் பல இடங்கள்ல பார்ப்பேன். காரணம் என்னன்னா, தான் எந்த நிலையில இருந்தாலும் தான் கிட்ட வரக்கூடிய அந்த மாணவன் மாணவிகள் நல்நிலை அடையணும்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாது அந்த தூய உள்ளத்தோடு கல்வி கற்கக்கூடிய கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இங்கே என்னைய பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு இணையாக மதிக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். கனவுல கடவுள் நிறைவேற்றுறாரோ இல்லையோ தெரியல, ஆனா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்றுகிறார்கள், நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால நீங்க எதை மதிக்கிறீங்களோ மதிக்கலையோ, ஆசிரியர்களை எப்போதும் மதித்து நடந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் மகிழ்ச்சி கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அது மட்டுமல்லாது இந்நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய போற்றுதலுக்குரிய அருள்பணி பிரிட்டோ பிரசாத் அவர்களுக்கும், அது மட்டும் இல்லாது ஷேக் அப்துல்லா PSR trust அவர்களுக்கும், லூயிஸ் பிரிட்டோ பெரும் மதிப்பிற்குரிய வணங்குதலுக்குரியவர் அவர்களுக்கும், அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.